என்னங்க? ஆமா ஆமா, வந்துட்டோம் வந்துட்டோம், காலையில வந்துட்டோம். நீங்க 2 நாளைக்கு அங்க இருங்க பிள்ளையில வச்சுட்டு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன். ஆமா ஆமா, தனியா இருந்துடுவேன். ஆ ஆட்டோ ஆட்டோ, சரி ஆட்டோ. ஆ ஏ மனுஷா, அப்படி இல்லை. ஓ சரி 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 சரி. ஆ சரி வைக்கட்டுமா? ஆ சரி, 2 நாள் கழிச்சு வந்தா போதும். அவசரம் வேண்டாம் அவசரம் வேண்டாம், மெதுவா வாங்க, நான் தனியா இருந்துவிடுவேன். நெட்டவள்ளி இருக்கா? ஆமா சரி சரி வைக்கிறேன். ஏட்டி ஒரு வழியை இவரை சமாளிச்சு அனுப்புறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிட்டுடி. என்ன கேள்வி கேட்காரு?
ஏக்கா எங்க அனுப்பியிருக்கிய?
ஏட்டி நமக்கு நல்ல நேரம் இருக்க போய் அவி அக்கா வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு. ஆமா 2 நாளைக்கு அங்க போய் இருங்கன்ட்டு அனுப்பி விட்டுருக்கேன். சிதம்பரத்துல இருக்கு வீடு. 2 நாள் கழிச்சு தான் வருவாங்க. அது வரைக்கும் பிரச்சனை இல்லை, இளிச்சக்காவை பாத்துக்கலாம். 2 நாளைக்கு பாத்துக்கலாம் டி.
ஏக்கா அதுக்குள்ள அவிய சரியாயிருவாங்களா 2 நாள்ல?
சரி ஆகணும். ஆமா வேற வழி இல்லை, சரி ஆகணும். சரி அப்படி அவிய வீட்டுக்காருக்கும் கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம், இளிச்சக்கா இங்கே தான் இருக்காவன்ட்டு. ஒரு தேடுவாவில்ல.
ஆமாக்கா சொல்லுங்க.
அண்ணே அண்ணே, நான் தான் பங்கஜ பேசுறேன். ஆமா ஆமா, நம்பர் புதுசா இருக்கா? இல்லண்ணே, நான் என் நம்பர் இதானே, இன்னைக்கு தானே ஃபோன் பண்றேன், அது உங்களுக்கு புதுசா இருக்கும். ஆமா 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 ஆமா. இளிச்சக்கா எங்க வீட்டுல தான் இருக்காவ பாத்துருங்க. ஒரு 2 நாளைக்கு எனக்கு துணைக்கு. ஆமா என் வீட்டுக்காரரு வெளியூருக்கு போயிருக்காரு, வீட்டுல ஆள் இல்ல. ஆமா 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 சமையல். ஆ சரிண்ணே சரிண்ணே. ஆ பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன். ஆ நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க, நல்லா தான் இருக்காவோ. ஆ சரிண்ணே சரிண்ணே. ஆ ஆ ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ. ஆ சரிண்ணே சொல்லிடுறேன். ஆ சரிண்ணே வைக்கிறேன். ஏட்டி எப்படியோ 2 பேரும் வீட்லையும் சமாளிச்சாச்சு. ஏட்டி உன் வீட்டுக்கு எதுவும் ஃபோன் பண்ணி சொல்லணுமா?
இல்லக்கா எங்க டேடி நைனா ஒன்றும் சொல்ல மாட்டாவோ, உங்க வீட்டில் தானே இருக்கேன், அதனால ஒன்றும் சொல்ல மாட்டாவோ. சரி பங்கஜம் பார்த்துக்கிடுவா அப்படின்னு விட்டுருவாவோ.
சரிட்டி கரைச்ச இல்லை. ஆமா நம்ம இந்த இளிச்சக்கா எங்க போனாவோ?
ஆ கொஞ்சம் இங்கே வந்து பாருங்க, தூங்குற பூனையே தூங்க விடாம நோண்டிட்டு இருக்காவோ.
ஏ இளிச்சக்கா இளிச்சக்கா இளிச்சக்கன்னு கூட்டா கூட அவளுக்கு தெரியாதே. பாப்பா, ஏ பாப்பா, பாப்பா என்ன பண்றீங்க? இங்க வந்து உட்காருங்க வாங்க. ஆண்டி ஆண்டி, குண்டு ஆண்டி, எனக்கு இந்த பூனைக்குட்டி வேணும். ஏட்டி நான் ரொம்ப குண்டா இருக்கணும் டி.
இல்லக்கா குஷ்பு மாதிரி கொழு கொழுன்னு இருக்கியே அவ்வளோதான். குண்டுலாம் இல்லை, குண்டுலாம் சொல்ல முடியாது, கொழு கொழுன்னு இருக்கியே அவ்வளோதாக்கா.
ஏ பாப்பா இங்க வா. ஐயோ எவ்வளவு பெரிய பொம்பளைய பாப்பான்னு கூட இருக்கு கடவே. நான் இங்க ஓடிடுவேன், குண்டாண்டி என்ன பிடிங்க. இளிச்சக்கா இளிச்சக்கா ஒரு கரையில இருங்க இளிச்சக்கா. ஏன் இளிச்சக்கா இப்படி பாடா படுத்துறியோ? வரா வரா பூச்சாண்டி ரயிலு வண்டியில, வாரணாசி தாண்டி வரா ரயிலு வண்டியில. இளிச்சக்கா இங்க வந்து இருங்க இளிச்சக்கா, வாங்க நம்ம கதை பேசுவோம் ஓடியாங்க. இளிச்சக்கா இளிச்சக்கா வெளியே போறீங்க, இங்க வாங்க இளிச்சக்கா. என்ன இளிச்சக்கா இப்படி பண்றியே? ஏட்டி உன்னை எதுக்கு கூட்டு வந்திருக்கேன்? ஏட்டி கொஞ்ச நேரம் வீல சமாளிப்போம் வாட்டி, அப்படியே தூங்க போட்டுட்டோம்னா கொஞ்ச நேரம் நம்மளும் கண்ணை சரலாம். நைட்டு ஆஸ்பத்திரி ஒழுங்கா தூங்கவே இல்லை, வாட்டி கொஞ்சம்.
ஏக்கா தூங்க போடுறதுக்கு அவிய என்ன குழந்தையாக்கா, அவிய எப்படி தூங்குவாவோ?
ஏட்டி இப்ப அவிய குழந்தைதான், 5 வயசு குழந்தைதான். டாக்டர் சொன்னது உனக்கு ஞாபகம் இல்லையோ? வாட்டி நான் கொஞ்ச நேரம் இதுல உட்காந்துக்கிறேன், என்ன நீ கொஞ்ச நேரம் பாத்துக்க சரியா?
ஏ இளிச்சக்கா இளிச்சக்கா இங்கன வாங்க, நம்ம மாடு போட்டு விளையாடுவோம்.
ஐயா மாடு எனக்கு பிடிக்கும். நெட்டாண்டி
ஏக்கா நீங்களாவது கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பிள்ளையே பெத்துட்டியே, உங்களை ஆண்டின்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. எனக்கு என்ன கல்யாணம் கூட ஆகலையேக்கா, என்ன போய் ஆண்டின்னு சொல்றாவளே.
ஏட்டி, ஒரு 2 நாளைக்கு தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்க சரியா? ஐயா மாடு பூம் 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 டிஷும்.
ஐயோ கடவுளே, என்ன என்னென்ன பாடெல்லாம் பாடணுமோ தெரியலையே.
ஏட்டி, சும்மா இருந்ததுல நீ தானே மாடு விளையாடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா, இப்ப நல்லா அனுபவி. ஐயா நான் ஆண்டி மலையாரி உட்கார போறேன். மாடு போலாம், ரைட் ரைட், பூம் பூம். ஏய் இளிச்சக்கா, என்ன இளிச்சக்கா இப்படி பண்ற? இறங்குங்க, அவளுக்கு முதுகு வலிக்கும். இங்க இங்க போலாம், ரைட், தும் தும், மாடு போ போ.
ஏக்கா சத்தியமா என்னால முடியாதுக்கா, நீங்களே பார்த்துடுங்க, நான் என் வீட்டுக்கு ஓடிடுறேன்.
ஏட்டி, சின்ன பிள்ளைல சமாளிக்கிறது என்ன சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கியோ? இப்ப தெரியுதா? நெட்ட ஆண்டி வாங்க, மாடு விளையாடுவோம்.
ஏ இளிச்சக்கா, பழகுன தோசத்துக்காக மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன், இல்லைன்னா கண்ணத்துல கிள்ளி வச்சிருவேன். ஆமா.
நெட்ட ஆண்டி எதுக்கு அழுறீங்க? உங்களுக்கு பிஸ்கட் வேணுமா? குண்டாண்டி எனக்கு பிஸ்கட் கொடுங்களேன், பசிக்குது.
ஏக்கா எனக்கும் பிஸ்கெட்டுக்கா.
ஏட்டி சத்தியமா என்னால முடியலட்டி உங்க ரெண்டு பேரையும் வச்சு மேய்க்கிறதுக்கு. ஐயா சாலி, குண்டாண்டி பிஸ்கட் எடுக்க போகுது, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
ஆ சரி சரி, நீ சாப்பிட்டு அக்காளுக்கும் ரெண்டு பிஸ்கெட்டு தரணும் சரியா?
நீங்க அக்கா இல்ல ஆண்டி.
ஆ சரி, ஆன்ட்டினே கூப்பிட்டுக்க. ஆ ரெண்டு பிஸ்கெட் தரணும் என்ன?
இந்த ஆண்டி நம்ம கிட்ட இருந்து புடுங்கியே திங்குது, இது பக்கத்துல போவே கூடாது. ஏய் இளிச்சக்கா, அங்கனே உட்காருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். நீங்க வர வழியில சாப்பிட்டுட்டீங்கன்னா? அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், அங்க உட்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன். குண்டு ஆண்டி பிஸ்கட் எடுக்க போகுது, நெட்ட ஆண்டி புடுங்கி திங்க போகுது. பூம் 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 மாட்டுக்காரா.
என்னதான் மண்டையில அடிபட்டாலும் அந்த பாட்டு தப்பு தப்பா படிக்கிறது விட மாட்டேங்கிறீல.
ஐயா பிஸ்கட் பிஸ்கட் ஜாலி ஜாலி. ஏய் இந்தாங்க, இதான் இருக்குது, சாப்பிடுங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம. இது பிஸ்கட்டே இல்ல, குண்டு ஆண்டி போய் சொல்லுது.
ஞம் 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 ஞம்.
சீ, நெட்ட ஆண்டி ரொம்ப மோசம். ஏட்டி கொஞ்சம் மிச்சம் வையி அவியலுக்கும். எனக்கு இது வேண்டாம், எனக்கு பிஸ்கட் தான் வேணும். எனக்கு பிஸ்கட் தான் பிடிக்கும், கிரீம் வச்ச பிஸ்கட். அப்பதான் கிரீமை நக்கி நக்கி சாப்பிடுவேன், எனக்கு அதுதான் பிடிக்கும்.
ஏக்கா என்ன கவிய சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்காவோ?
ஏய் இளிச்சக்கா, அழாதியோ அழாதியோ, இன்னைக்கு இதை சாப்பிடுங்க. ஆண்டி போய் பிஸ்கட் வாங்கிட்டு வரேன் என்ன? வேண்டாம், எனக்கு பசிக்கல, எனக்கு தூக்கமா வருது. ஏ அப்பா, கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. இளிச்சக்கா, அதுல படுத்து அப்படியே தூங்குங்க. ஏட்டி நீ கீழே இறங்கு. நான் என் செல்ல குட்டி கிட்ட போய் படுத்துக்கிறேன். செல்ல குட்டியா? அது யாரு? ஓ, இதான் உங்க செல்ல குட்டியோ? ஆமா, நான் நல்லா தூங்குவேன். Good night aunty. சரி, எங்கே படுத்து தூங்குனா சரிதான், கொஞ்ச நேரம் தூக்குவோம், எனக்கும் தலை கிறுகிறுன்னு வருது. ஏட்டி நீயும் தூங்கு.
என்னது இது, பொசுக்குன்னு தரையில படுத்து தூங்கிட்டாவோ? இவ்வளோ கிண்ண நிறைய லட்டை தந்துட்டு தூங்குனா எப்படி தூக்கம் வரும்? நம்ம உட்காந்து சாப்பிடுவோம். ஞம் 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 ஞம்.
ஐயய்ய, என்ன இது கொரட்டை இப்படி விடுறாவோ? மொரட்டு கொரட்டையால இருக்கு. இப்படி கொரட்டை விட்டா என்ன நீ தூங்குறது மனுஷ பைய? ஐயய்ய, போச்சா? 2 நாள் தூக்கம் போச்சா?
நெட்டாண்டி லட்டு வேணும்.
லட்டம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பேசாட்டி தூங்குப்ல. ஞம் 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 ஞம்.
ஐயா ஜாலி, ரெண்டு ஆண்டியும் தூங்கிட்டாவ, நம்ம வெளியே ஓடிடுவோம். யாராவது மேலே ஏறிக்கிட்டு இறங்கி போங்க. சாரி குண்டாண்டி. மாமா பாத்தியலா, நான் பெரிய தக்காளி பழம் கொண்டு வந்திருக்கேன்.
சூப்பர் ராணி, எங்க இருந்து பறிச்சுட்டு வந்த?
ஆமா தோட்டத்துல தான். ரன் ரன் ரெண்டக்க ரெண்டக்கா.
சரி சரி, இந்த தக்காளி பழத்தை நாளா வெட்டி ரெண்டு கூட்டு வச்சிரு, ரெண்டு மண்ணுக்குள்ளும் கீச்சிரு. அப்பதான் அடுத்த தக்காளி பழம் வெளியே வரும்.
சரிங்க மாமா. ரன் ரன் ரெண்டக்க ரெண்டக்கா.
சரி ராணி, நான் வேட்டைக்கு போயிட்டு வரேன்.
மாமா நானும் வரட்டா?
வேண்டா ராணி, நான் எலி வேட்டைக்கு போறேன். எலிய பார்த்தா உனக்கு பயம் தானே? எலி கடிச்சு வச்சிரும். நீ வீட்லயே இரு.
சரி போயிட்டு வாங்க, நான் இந்த தக்காளி பழத்தை வெட்டி கூட்டு வைக்கிறேன்.
கொஞ்சம் கோல்கேட் பேஸ்ட் போட்டு வை, அப்பதான் மணக்கும்.
ஆ சரிங்க மாமா, தக்காளி பழத்தை வெட்டி கூட்டு வைக்க போறேன். சாலி குண்டாண்டி ஏமாத்திட்டு ஓடி வந்தாச்சு. சாலி வரான் வரான் பூச்சாண்டி, வரான் வரான் கோணாண்டி. யாரு இது நம்ம நடந்து போற பாதையில படுத்திருக்கிறது? சரி யாருக்குன்னு தெரியல, நம்மளே தூக்கிட்டு போவோம். வரான் வரான் பூச்சாண்டி ரயில் வண்டியில, வாரணாசி தாண்டி வரா ரயில் வண்டியில. நல்ல உறக்கம் பாச்சே. ஒரு ஒரு மணி நேரம் உறங்கிருப்போம் நினைக்கிறேன். ஆமா, நல்ல கண்ணுக்கு சுகமா இருக்கு. ஏட்டி நெட்டவள்ளி, ஏட்டி எந்தி.
ஏக்கா இன்னும் ஒரு 5 நிமிஷம்க்கா.
அடடே என்ன இது, இளிச்சக்கா இங்க தானே படுத்திருந்தாவோ? பூனைக்குட்டி மட்டும் தான் இருக்கு, இளிச்சக்காவை காணோம். ஐயோ இந்த பக்கமும் இல்லையே. இளிச்சக்கா, ஏ இளிச்சக்கா, ஜன்னல் வழியா போயிருப்பாவும் பார்த்தாலும் ஜன்னல் பூட்டி தான் இருக்கு, கதவும் பூட்டி தான் இருக்கு. எந்த நீ போனாவளோ தெரியலையே. ஏட்டி ஏட்டி நெட்டவள்ளி, நெட்டவள்ளி, ஏட்டி எந்தி, இளிச்சக்காவை காணோம்.
எக்கா இங்கனதாக்கா படுத்திருந்தாவ. பூனை குட்டியை நவுட்டிட்டு பாருங்க, அதுக்கு பின்னாடி கிடந்தாலும் கிடப்பாவ. ஓ, எனக்கு வேற தூக்க தூக்கமா வருது.
ஏட்டி கிறுக்கி எந்தி, நிஜமாலே காணோம் இளிச்சக்காவை, எந்தி.
எக்கா இங்கனதானக்கா படுத்திருந்தாவ, எங்கக்கா போனவ?
ஏட்டி தெரியலட்டி, இப்ப என்ன பதில் சொல்லுவேன் எல்லாருக்கும்? அவிய ஒரு 5 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும், எங்க போனாவளோ தெரியலையே. ஐயோ கடவுளே.
எக்கா ஒருவேளை அவளுக்கு எல்லாம் ஞாபகம் வந்து வீட்டுக்கு போயிட்டாவளோ?
ஏட்டி ஞாபகம் வந்தாலும் முத நம்மள தான் ஏட்டி எழுப்பிருப்பாவோ, என்ன நம்ம பங்கஜம் வீட்டுல இருக்கோம் அப்படின்ட்டு. ஒன்னும் கேட்கலையே. ஏட்டி எனக்கு இப்பதான் ஒண்ணு ஞாபகம் வருது, நான் தூங்கும் போது யாரோ என் மேல ஏறி போன மாதிரி இருந்துட்டி.
ஆமா, இப்போ வந்து சொல்லுங்க. நல்ல வாயை பிளந்துட்டு தூங்கிருப்பிய. யாரும் மேல ஏறி போற மாதிரி இருக்குன்னா முழிச்சு பார்க்க மாட்டியலோ?
ஏட்டி, நேத்து நைட்டும் உறங்கல, இன்னைக்கு காலையிலயும் உறங்கல. ஒரே அசதியா இருந்தில்ல, அதான் கண்ணை மூடி உறங்கிட்டேன் டி. ஒரு வழி இழிச்சக்காரன் ஏறி போயிருப்பாவளோ, வெளியே எங்கனையும் போயிட்டாவளோ தெரியலையே.
இக்கா, ஒருவேளை மரத்தடிக்கு இல்லைன்னா அந்த காப்பி கடைக்கு அப்படி எங்கேயாவது போயிருப்பாவளோ? போய் தேடி பார்ப்போமா?
ஆமாட்டி, வேற வழி இல்ல. இந்த நிலைமையில அவிய வீட்டுல யாரு கண்ணிலையும் பற்றக்கூடாது, ஊர்லயும் யாரு கண்ணிலையும் பற்றக்கூடாது. அப்புறம் அவ்வளவுதான். இந்த கீதா உமா ரெண்டு பேர் கண்ணிலையும் முக்கியமா பற்றக்கூடாது. அவிய கண்ணுல பட்டாவுன்னா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி தான். வாட்டி சீக்கிரம் கூட்டிட்டு வருவோம் வீட்டுக்கு.
ஆமாக்கா, சரி வாரியலா, அந்த மரத்தடியில போய் பார்த்துட்டு வருவோம்.
சரி டி, வா.
ச்சே, இந்த ராணி லூசால வந்தது எம்புட்டு கிடந்து பாடாப்பட வேண்டியிருக்கு.
என் வாழ்க்கையில நான் ஒரு நாள் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கல டி. ஆமா, ஆனா எல்லாரும் சேர்ந்து நல்லா அனுபவிக்க வச்சுட்டே டி.
ஏக்கா, என்னையும் சேர்த்தா சொல்றியோ?
எல்லாரும் தான் சொல்றேன், வா போவோம். ஐயையோ, இங்கேயும் காணுமே. இங்க வந்திருப்பாவுன்னு பார்த்தா இங்கேயும் காணுமே, ஆள் இல்லையே.
ஏக்கா, ஒருவேளை மரத்தடிக்கு போயிருப்பாவளோ?
ஏட்டி தெரியலையேட்டி. நான் ஒரு லூசுக்கு இருக்கி. படுத்ததான் படுத்த, இந்த வீட்டை பூட்டி சாவி தலைக்கு அடியில வச்சுட்டு படுத்தனா பாரு. கதவு சும்மா கொண்டி வச்சுட்டு படுத்திருக்கேன் தூக்கரையில. அது எப்படிதான் வெளியே போனாவளோ தெரியலையே. இளிச்சக்கா எங்க இருக்கியா? இளிச்சக்கா,
ஒருவேளை இந்த மரத்துல ஏறி இருப்பாவளோ? ச்சே, இல்லை இல்லை, ஏறல.
நான் எங்கன போய் தேடுவேன்? அவிய வீட்டுக்காருக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? முதல்ல அவளுக்கு ஒரு பிள்ளை வேற இருக்கு, அந்த பிள்ளைக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? எங்க அம்மா எங்கன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? யாருக்கு தான் நான் என்ன சொல்லுவேன்? கடவுளே, ஏன் மண்டையை போட்டு இப்படி உருட்டுறீங்களே?
ஏக்கா, எதுக்கு இப்படி புலம்புறியா? எங்கனதான் எங்கேயாவது இருப்பாவ, கண்டுபிடிச்சிடலாம்.
இல்லட்டி, அவிய சாதாரணமா இருந்தா நான் ஏன் இப்படி புலம்ப போறேன்? 5 வயசு குழந்தைட்டி, எங்க போனாவளோ தெரியலையே. கடவுளே, மரத்தடியிலையாவது இருக்கணும் கடவுளே. ஐயோ முருகா அப்பனே.
என்ன காலையிலே ரெண்டு பேரும் புலம்பிட்டே போறாவே, என்ன விஷயம் தெரியலையே. ஏ நெட்டவள்ளி, நெட்டவள்ளி, பங்குஜமக்கா கொஞ்சம் நில்லுங்களேன்.
ஏட்டி, யாரோ கூப்பிட்ட மாதிரி இருக்குல்ல?
ஏக்கா, கீதாக்காக்கா.
ஏட்டி கிறுக்கி, யாரோ கூட்ட மாதிரி தானே இருக்குன்னு சொன்னேன். உன்னை திரும்பியே பார்க்க சொன்னேன். போ, இனி அவளுக்கு தெரிஞ்சிரும், அவளுக்கு தெரிஞ்சிரும், ஊருக்கே தெரிஞ்சிரும். ஆ சொல்லு கீதா.
என்ன மூஞ்சி போற போக்கே சரியில்லை. ஏக்கா என்னக்கா மூஞ்சி வாடினாப்புல இருக்கியோ காலையிலேயே, எதுவும் பிரச்சனையா?
ஐயய்ய சேச்சா, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. என் வீட்டுக்காரு வெளியூருக்கு போயிருக்காரு, அதான் அவர் ஞாபகமா இருந்து அதான் மூஞ்சி அப்படி இருந்து. ஒண்ணும் இல்ல கீதா, நான் நல்லா இருக்கேன்.
ஆ சரிக்கா. எப்பவும் மூவேந்தர் மாதிரி 3 பேரா சுத்திவியா, இன்னைக்கு ஒரு ஆளை காணுமெங்க.
பாதகத்தி கரெக்டா கேக்கா பாரு, பார்த்து வச்ச மாதிரியே. தெரியல கீதா, இன்னும் வரல பாத்துக்க. இப்பதான் நாங்க கதை பேசிட்டு எந்திரிச்சு, இப்ப நான் எந்திரிச்சு போறோம். அடுத்து இந்த மரத்தடிக்கு தான் போறோம். அங்க வந்தாலும் வந்துருவான்னு நினைக்கேன்.
ஏக்கா நேத்து நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இளிச்சக்காவை தூக்கிட்டு போனியல்ல, எங்க தூக்கிட்டு போனியே?
ஏக்கா, அப்படியே பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே கேக்காவளே.
ஏட்டி, நீ எதுவும் வாயை கொடுத்து மாட்டிக்காத. மூஞ்ச சிரிச்ச மணிக்கே வையி, நான் பாத்துக்கிறேன்னு. இல்ல நானே சொல்லி சமாளிக்க, நீ வாய் திறக்காதாமா.
ஆ சரிக்கா.
அதுவா கீதா, ஒண்ணும் இல்ல, சும்மா கால் வலிக்குன்னாவோ, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிட்டு போனோமே.
ஆமா, நேத்து ஒரே விளையாட்டி, ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி தூக்கி தூக்கி விளையாடிட்டு தான் இருந்தோம்.
இல்லையே, ஏதோ தப்பா இருக்கே. இந்த அக்கா ஏதோ பொய் சொல்றாவோ. இவிலே ஃபாலோ பண்ணி போனா உண்மையை கண்டுபிடிச்சிடலாம். அப்படியாக்கா, சரி. நீங்க தூரத்துல தூக்கிட்டு போறத பார்த்தோம் நானும் உமாலும். அப்புறம் இந்த ராணி லூசும் எங்க பக்கத்துல தான் நின்னுச்சு. எங்க தூக்கிட்டு போறாவ அப்படின்னு கேட்டக்கு எறும்பு கடிச்சிட்டு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறாவோ அப்படின்னு சொன்னாவ. அதாங்க கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏக்கா, அந்த ராணி லூசை பாத்திலா? பண்ணதும் பண்ணிட்டு நம்ம எறும்பு கடிச்சதுக்கு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறோம்னு சொல்லியிருக்கு.
ஏட்டி, அதுவும் நல்லதுக்குதான். மண்டையில பூசணிக்காய் விழுந்தாவே பழச மறந்துட்டாவுன்னு யாருக்கும் தெரியாண்டானே, எறும்பு கடிச்சிட்டுன்னே சொல்லி வைப்போம் எல்லாரையும்.
ஆ சரிக்கா.
ஓ, அப்படியே சொன்னவே ராணியக்கா. ஆமா கீதா, அது உண்மைதான். எறும்பு கடிச்சு விட்டு அதான் தூக்கிட்டு போனோம்.
என்ன நீலாம் உருட்டுறாவ, நல்லா உருட்டுங்க உருட்டுங்க. சரிக்கா, இப்போ எங்கன்னு போறியே? மரத்தடிக்கா போறியே கதை பேசுறதுக்கு? நானும் உருட்டுமா?
இல்ல கீதா, இங்க இருந்து கதை பேசி முடிச்சிட்டோம். இப்ப நேரா வீட்டுக்கு தான் போறோம் பாத்துக்க. நீ சாயந்தரம் போல வானே, நாங்க சாயந்தரம் அங்கதான் இருப்போம்.
ஆ சரிக்கா.
ஏட்டி ஓடியா, திரும்பி பார்க்காம வந்துரு.
ரெண்டு பேரும் எதையும் மறைச்சிட்டு போறாளுவோ. பின்னாடியே போனா தெரியும் என்ன விஷயம்னு. இன்னைக்கு இதை கண்டுபிடிக்காம விடக்கூடாது. சிக்கான் சீனுக்கு சிக்கான் சிக்கான் சீனுக்கு சிக்கான் சிக்கான் சீனுக்கு சிக்கான் சிக்கான் சீனுக்கு சிக்கான். எங்க அப்பா வாங்கி தந்த குதிரை, அதுல ஏறி நான் போவேன் மதுரை மதுரை மதுரை.
அடட, இது நம்ம ராணியோட தக்காளி பழம் தானே. இந்த பொம்பளை தூக்கிட்டு வந்துட்டு எலி வேட்டைக்கு அப்புறமா போலாம். முத இந்த தக்காளி பழத்தை புடுங்கிட்டு போயிடலாம். இது என்னோட தக்காளி பழம்.
அம்மா அம்மா, என்னோட குதிரையை புடுங்கிட்டு போறான் பூச்சாண்டி.
லூசு ராணி தக்காளி பழத்தை வெட்டி கூட்டு வைக்க சொன்னா இந்த பொம்பளைட்ட தூக்கி கொடுத்துருக்கா. இன்னைக்கு வீட்டுக்கு போய் அவளை என்ன பண்றேன் பாருங்க.
நான் வீழ்ந்து விடுவேன் என்று நினைத்தாயோ? இது என் குதிரை, குடு குடு குடு.
இது ஏன் தக்காளி பழம்?
லூசி, இது குதிரை, உனக்கு தெரியாதா?
ஏட்டி, எலிச்சக்கா இங்கதான் இருந்திருக்காவே.
ஆமாக்கா, மறுபடியும் அதே பூசணிக்காக்கு தான் சண்டை. இங்க பாருங்களேன், ராணி இந்த போன எபிசோடுல ராணியக்கா, இந்த எபிசோடுல ராணியக்கா வீட்டுக்காரி.
ஏட்டி, இப்ப என்ன செய்ய? போய் சண்டையை விலைக்கு விடுறதுக்கும் பயமா தான் இருக்கு. பூசணிக்காவை தூக்கி நம்ம தலையில போட்டாங்கன்னா நம்ம பைத்தியக்காரி மாதிரி அலைய முடியாது. இருந்து வேடிக்கை பாப்போமோ?
ஏக்கா, பொறுமையா இருந்து பாப்போம், என்னதான் பண்றாவுன்னு பாப்போமே.
சரி, உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், ஆளுக்கு பாதி பாதி.
முடியாது முடியாது முடியாது. ரெண்டு துண்டு கூட்டு வைக்கணும், ரெண்டு துண்டு மண்ணுக்குள்ள முக்கி வைக்கணும்.
மண்ணுக்குள்ளையா? எதுக்கு?
உனக்கு தெரியாதா? மண்ணுக்குள்ள முக்கி வச்சாதான் அடுத்த தக்காளி பழம் வெளியே வரும். நாம தூக்கிட்டு ஓடிடுவோம்.
ஐயோ, குதிரையை தூக்கிட்டு ஓடிட்டான், குதிரையை தூக்கிட்டு ஓடிட்டான். ஐயோ, அந்த லூசு பென்சிலை விட்டுட்டு போயிட்டு.
பங்குஜமுக்கா பாத்திலா, அது லூசான்.
ஏட்டி, ரெண்டு லூசு தான், நீ சும்மா இரு, என்ன நடக்குன்னு பாப்போம்.
டிஷும் டிஷும் டிஷும். ஐயா ஜாலி, அந்த குதிரையை விட இந்த பென்சில் நல்லா இருக்கு.
ஏட்டி, அது தீபாவளிக்கு வாங்கின பொம்மை துப்பாக்கியா?
ஏக்கா, அந்த அண்ணன் எலி வேட்டைக்கு தானே போவாவோ? அது எப்படி பொம்மை துப்பாக்கியா இருக்கும்? ஒரிஜினலாக தான் இருக்கும்.
ஏட்டி, என்ன சொல்லியா? பிறகு யாரையா சுட்டுட்டாங்கன்னா கொலை கேஸ்ல அவிதானே உள்ள போவே.
ஏக்கா, எலி சுடுற துப்பாக்கி வச்சுலாம் மனுஷனை சுட்டா மனுஷன்லாம் சாவ மாட்டாங்க்கா. சும்மா லைட்டாக அடி போட, அவ்வளோதான்.
அப்படியா? நான் கூட பயந்துட்டேன் டி. சரி, நாம போய் இளிச்சக்காவை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு போவோமா?
ஆமாம் ஆமாம், வாங்க.
ஐ குண்டாண்டி, நெட்டாண்டி. ஏய் இளிச்சக்கா, வாரியலா வீட்டுக்கு போவோம். நான் வரல. நீங்க ரெண்டு பேரும் ஒரே தூங்கு மூஞ்சி தூங்கிட்டே இருக்கீங்க. நான் வரல.
சீ அக்கா, எனக்கு பிடிக்கவே இல்லைக்கா இளிச்சக்கா இப்படி குழந்தையா இருக்கிறது. நல்லாவே இல்லை இவிய குழந்தையா இருக்கிறது. பெரிய பொம்பளையா இருந்தால் தான் நல்லா இருக்கு. எப்பவும் நல்லா பங்குச்ச குட்டி பங்குச்ச குட்டின்ட்டு நல்லா பேசிட்டு இருப்பாவோ. இப்போ இந்த குழந்தையா மாறினதுலேருந்து எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஏட்டி, அதுக்கு என்ன செய்ய முடியும்? மறுபடியும் நம்ம மண்டையில போய் அடிக்க முடியும், பாவம் தானே.
எனக்கு வர்ற கோவத்துக்கு அப்படியே அடிக்கலான்னு தான் தோணுது. ஆமாம், இளிச்சக்காவாவது மாறிடுவாவுல்ல பெரிய பொம்பளையா. 5 வயசு குழந்தையா இருக்கும்போது நல்லாவே இல்லை. என்னன்னு தான் அவிய அப்பா அம்மா வச்சு சமாளிச்சாவளும் தெரில.
நெட்டாண்டி, எனக்கு கூட தான் உங்களை பிடிக்கல. உங்க மண்டையில நான் அடிக்கட்டா? ஏட்டி பாரு, நம்ம என்ன பேசுறோங்கிறதெல்லாம் புரியுதுன்னு.
ஏ இளிச்சக்கா, வாங்க வீட்டுக்கு போவோம். வீட்டில் பிஸ்கெட் இருக்கு, கேட்டியல்ல? பிஸ்கெட் வாங்கி வச்சிருக்கு. வாரியெல்லாம் வீட்டுக்கு போவோம்.
ஆமா ஆமா, பிஸ்கெட் இளிச்சக்கா பிஸ்கெட் வாங்கி வச்சிருக்கு, வாரியலா? குண்டாண்டி, கிரீம் வச்ச பிஸ்கெட்டா கிரீம் வைக்காத பிஸ்கெட்டா? கிரீம் வைக்காத பிஸ்கெட் தாமா, வாரியா போவோம். நான் வரல, எனக்கு கிரீம் வச்ச பிஸ்கெட் தான் பிடிக்கும். ஐயா ஐயா, ஆண்டி சும்மா சொன்னேன், கிரீம் வச்ச பிஸ்கெட் தான் வாங்கி வச்சிருக்கேன், வா போவோம். அப்ப வாரேன், வாங்க போவோம். ஐயா சாலி, கிரீம் வச்ச பிஸ்கெட்டு நான் நக்கி நக்கி திம்பேனே, யாருக்குமே தரமாட்டேனே.
ஏ இளிச்சக்கா, எனக்கு தருவியே தானே?
ஆமா தருவேன், தின்னு முடிச்சிட்டு கவரு உங்ககிட்ட தான் தருவேன். குண்டாண்டி சூப்பரா சிரிக்கிறாவோ.
ராணி பாத்தியா நான் உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன்னு?
தக்காளி தக்காளி தக்காளி, ரன் ரன் ரெண்டக்கா ரெண்டக்கா.
ராணி நீ ஒரு லூசு. ஓண்ட இருந்த தக்காளி பழத்தை எதுக்கு அந்த இளிச்ச பொம்பளை கிட்ட கொடுத்த?
ஓ ஓ ஓ ஓ, நானா லூசு, நானா லூசு.
சரி சரி விடு விடு.
இது எங்க உள்ளது மாமா?
இது நம்ம தக்காளி பழம் இல்லையா? இளிச்சக்கா வச்சிருந்து நான் புடுங்கிட்டு வந்துட்டேன்.
நான் நம்ம தக்காளி பழத்தை ரெண்டா வெட்டி கூட்டு வச்சுட்டேன், இன்னொரு துண்டை மண்ணுக்குள்ள முக்கி வச்சுட்டேன்.
அப்படியா? ஐயையோ, அப்ப இது அவங்க தக்காளி பழம் போலயே. நான் நம்ம இது நினைச்சு புடுங்கிட்டு வந்துட்டேனே.
பரவாயில்ல, நம்ம இதையும் மண்ணுக்குள்ள முக்கி வைப்போம்.
வேண்டா ராணி, அடுத்தவிய தக்காளி பழத்துக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது.
ரன் ரன் ரெண்டக்கா ரெண்டக்கா.
அப்போ ஒண்ணு பண்ணு, நீ போய் எலிச்சக்காட்ட கொடுத்துட்டு வந்துரு.
ஓகே மாமா, நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும். ரன் ரன் ரெண்டக்கா ரெண்டக்கா.
பார்த்து பத்திரமா தூக்கிட்டு போ, தக்காளி பழம் நசுங்கிற போது.
ஓகே மாமா, நான் வரட்டா? ட்ரூம் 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 ட்ரூம். ஐயா, அந்த வண்டி ஜாலியா இருக்கு ஓட்டுறதுக்கு.
ஏய் இளிச்சக்கா பாத்து, வீட்டுக்கு டைல்ஸ். ஆமா, விழுந்துறாதியோ. என் பிள்ளைல கூட நான் இப்படி விளையாட விட்டது இல்ல. நீங்க தான் இப்படி விளையாடிட்டு இருக்கியே, விழுந்துறாதியோ, பாத்து பத்திரம்.
ட்ரூம் ட்ரூம் ட்ரூம். குண்டாண்டி ஒரு ரவுண்ட் வாரீங்களா?
நான் வரல, நீங்க விளையாடுங்க.
Bomb bomb bomb.
ஏட்டி, நான் ரொம்ப குண்டா இருக்கணும் டி. எனக்கு நேத்தெல்லாம் ஒரே மனக்கவலையா போச்சு, இவிய குண்டாண்டி குண்டாண்டின்னு சொன்னனே. ஆமா, ரொம்ப கவலையா இருக்கு டி, ரொம்ப குண்டா இருக்கணும்.
ஏக்கா நான் தான் சொன்னேன்லக்கா, நீங்க குண்டாலாம் இல்ல, கொழு கொழுன்னு இருக்கியே, அவ்வளோதான்.
ஏட்டி இருந்தாலும் எனக்கு ரொம்ப மனக்கவலையா இருக்கு டி. இங்க ஒரு கண்ணெல்லாம் புசு புசுன்னு இருக்கு, உடம்பெல்லாம் கொஞ்சம் ஊதுனமா தான் இருக்கு டி.
அப்படிலாம் இல்லக்கா, நல்லா தான் இருக்கியோ.
இல்லட்டி, நான் நாளையில இருந்து எக்ஸசைஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஆமா.
எக்ஸசைஸா?
அதான் டி, 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு குனிஞ்சு குனிஞ்சு எழும்போவல, எக்ஸசைஸ் எக்ஸசைஸ். உனக்கு தெரியாதோ?
ஓ, எக்ஸசைஸா? சரிக்கா சரிக்கா, அது எக்ஸசைஸ். சரி பண்ணுங்க, அது பண்ணாலும் கொஞ்சம் உடம்பு குறையும்.
ஆமாட்டி, அதை தான் பண்ணலான்ட்டு இருக்கேன் நாளையில இருந்து. காலையில எந்திரிச்சிடணும். 4 மணிக்கெல்லாம் விடிய காலம் மொட்டை மாடியில நங்கு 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 நடக்கணும். வர குனிஞ்சு குனிஞ்சு எழும்பணும். ஆமாட்டி, அப்புறம் கொஞ்சம் உடம்பு குறையும்.
ஆ சரிக்கா.
ஆண்டி, உங்க வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்க. ஏட்டி, இந்த ராணி லூசு எதுக்கு இங்க வந்துச்சு?
ஆ
ஹாய் குடிமி ஆண்டி, ரெட்டை குடிமி உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏ இழிச்சவள, இந்த அவன் பழம்.
ஐயோ, இது என்ன கொடுமையா இருக்கு. ஏ ராணி அக்கா, எதுக்கு இப்படி பண்றியோ?
ஆ, என் மாமா தான் திருப்பி கொடுத்துட்டு வர சொன்னாரு. ரன் ரன் ரெண்டக்கா ரெண்டக்கா.
எக்கா அங்க பாருங்க, தூக்கிட்டு அடிச்சடியில அந்த சைக்கிள்லாம் எங்க போய் கிடக்குன்னு பாருங்க. இளிச்சக்கா உயிரோட இருக்காவளா செத்து போயிட்டாவளான்னு பாருங்க மொத.
ஏட்டி நீ வேற ஏன்டி இப்படி வயித்த கலக்க வைக்கிற? இளிச்சக்கா, ஏ இளிச்சக்கா.
பங்குச்சா நான் வாரேன். இழிச்சவள டாட்டா.
எங்கனால லூசு பொம்பளையே தெரியல இந்த ராணி அக்கா.
ஹேய் பங்குச்ச குட்டி, நான் எப்படி இங்க வந்தேன்?
ஏ இளிச்சக்கா, நல்லா இருக்கீங்களா? சரியாயிட்டா இப்போ? ஒண்ணும் பிரச்சனை இல்லையே.
ஹேய் லூசு பங்குச்ச குட்டி, நான் நல்லா தானே இருக்கேன். I am a Complan girl.
ஏட்டி எப்படி இன்னைக்கு முருகனுக்கு 4 தேங்காய் உடைச்சிருந்தா டி, இளிச்சக்கா சரியாயிட்டாவா?
ஏக்கா இப்போதாக்கா எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு.
ஹேய் பங்குச்ச குட்டி, நெட்டூஸ், என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க?
ஏட்டி நம்ம நடந்தது எதுவும் ஒண்ணும் சொல்லாண்டா, பரவு ராணிய கிட்ட சண்டைக்கு போவாவோ, சரியா?
ஏட்டி பங்குச்ச குட்டி, என்னாச்சு சொல்லு.
ஏ இளிச்சக்கா, நேத்து ராணிய கிட்ட கூட்டு வைக்கிறதுக்கு பூசணிக்காய் கேட்டியல்ல, அவிய வந்து தந்துட்டு போறாவோ.
சரிடி, நான் எப்படி உன் வீட்டுக்கு வந்தேன்?
போ, இது நல்ல கதையா இருக்க. மரத்துக்கடியில ஒரே வெயிலா இருக்கு, நம்ம உன் வீட்ல இருந்து பேசுவோம், நீங்க தானே கூட்டிட்டு வந்தியே. இவ்வளவு நேரம் பேசிட்டு தானே இருந்தோம்.
அப்படியா? ஒரே தூக்க கலக்கமா இருக்கு பத்துக்க, ஒன்னும் ஞாபகம் இல்ல பங்கச்சு குட்டி.
சரிக்கா சரிக்கா, உங்களுக்கு பிஸ்கட். ஐயோ பிஸ்கட்டுங்க பாருங்க. ஏதாவது காப்பி தண்ணி எதுவும் போட்டு எடுத்துட்டு வரட்டா?
வேண்டாம் பங்கச்சு குட்டி, ஏதாவது லெமன் ஜூஸ் இருந்தா கொடு, மண்டை கிறுகிறுன்னு வலிக்குது.
ஆ இந்த இருங்கக்கா, எடுத்துட்டு வரேன்.
ஏக்கா எனக்கு ஆப்பிள் ஜூஸ்.
ஆ ஆப்பிள் ஜூஸ் வருது, இந்த வருது, எடுத்துட்டு வரேன் இரு.
<laughs>
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.